GRC jewellers, Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
அவர் பாக்கெட்லேருந்து எடுக்கப்பட்ட காண்டம், அவர் ஒத்துக்கிட்டு கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் are you registered புரோக்கர்னு கேட்கும்போது எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும். நீங்கள் கமெண்ட்ஸே போய் பாருங்களேன். அந்த இடத்துல பார்க்கும் போது எல்லாமே எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் அந்த இடத்துல, ஐயோ விஷ்ணு நல்லவருங்க, என் அண்ணா நல்லவருங்க, சார் நல்ல பெண்களோ விருப்பப்பட்டு பேசிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். ஏன் இமீடியட்டா பிளாக் பண்ணணும்? சரி, இன்னொரு பொண்ணுக்கிட்ட அதே மாதிரி அந்த இடத்துல ஐடி வந்து பிளர் பண்ணாமல் இருந்தது. அந்த இடத்துல போயிட்டு நீங்க மேரிடுன்னு கேட்கும்போது உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கின்னு சொல்றதா இருக்கட்டும், நீங்களும் மேரிடு தானேன்னு கேட்கும்போது ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு வேற. எங்க வெளில அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க பொண்டாட்டியா, இங்க என்ன ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு அந்த இடத்துல? அந்த ஒரு டேக் எல்லாம் ஆண்களுக்கு கிடையாதா? கருப்பு உத்தமனா இருக்கணும், பத்தனா இருக்கணும் அப்படின்னு அந்த கேட்டகரி கிடையாதா? அப்ப அங்க விஷ்ணு என்ன பண்ணிருக்கணும்? எந்த பொண்ணு வந்து பேசினாலும் அங்க என்ன பண்ணிருக்கணும்? ஐயோ நான் மேரிடுமா, நான் வந்து என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் வந்துட்டு நான் ட்ரூவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல. Asmitha was not ready to face camera, press, media. Okay, ஏன்னு கேட்கும்போது அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, விஷயத்தை பத்தி நான் பேச விரும்புறேன். காண்டம் அவராக தான் எடுத்துட்டு வந்திருக்காரு அந்த இடத்துல. உனக்கு என்ன பயம், எதுக்காக பயம்? நம்ம காண்டம் வச்சு நம்ம செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணிக்கலாம், பெயின் இல்லாம நான் பண்றேன்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட அட்வொகேட் பிரியதர்ஷினி தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இன்னைக்கு எங்க பார்த்தாலுமே அஷ்மிதா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் விஷ்ணு, இவங்களை பத்தி தான் பரபரப்பா நியூஸ் போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபர்ஸ்ட் பேசும்போது அவர் பண்ண ஸ்கேம் பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
நம்ம தான் சீரீஸ் மாதிரி ஸ்கேம்ல இருந்து ஆரம்பிச்சு கொண்டு வந்தோம். இது வேற டர்ன் எடுத்திருக்கு இப்போ.
இது என்னன்னா வேற மாதிரி அதுவே உருவாகி வந்து மாறிட்டு இருக்கு. இந்த ஹராஸ்மெண்ட், ஃப்ரெண்டோட தங்கச்சிகிட்ட வந்து தப்பா பேசினாரு, நிறைய பொண்ணுங்க கிட்ட அவர் அப்படிதான் பேசியிருக்காரு அப்படின்ற விஷயம் எப்படி வெளியே வந்துச்சு இது ஃபர்ஸ்ட்?
கண்டிப்பா. ஏன்னா சொல்ற மாதிரி எவ்வளவு நாள் தான் ஒருத்தவங்க நல்லவங்க நல்லவங்கன்ற இமேஜ்குள்ள இருந்தாலும் எனக்கு ஒரு நாள் அது உடஞ்சிரும். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற கதை தான் ஆக்சுவலி. ஃபர்ஸ்ட் இப்போ எல்லாருமே என்ன ஆரம்பிச்சதுன்னா, அந்த வீடியோ 2-3 வீடியோ வந்துச்சு.
ஆமா,
That is on I think 16th வந்துட்டு நிட் ஆர்கானிக்ஸ் பேஜ்ல வந்துட்டு நம்ம நிறைய ஃபாரெக்ஸ் பற்றி பேசியாச்சு. நம்ம இதுக்கு வரலாம் ஆக்சுவலி. ஓகே, 16th வந்துட்டு ஒரு வீடியோ வந்துச்சு. அதில் என்ன வந்ததுன்னா, இந்த மாதிரி என் ஃபோன் வந்துட்டு காண போச்சு, அவரோட இன்ஸ்டா பேஜில் வந்து என்னோட அக்கௌண்ட் வந்து ஹேக் செய்யப்பட்டுருச்சு. ஸோ எந்த டிஎம் வந்தாலும் எந்த போஸ்ட் வந்தாலும் நம்பாதீங்க, அது நான் கிடையாதுன்ற மாதிரி ஒரு post was on 16th. 20th Easter அன்னைக்கு ஒரு வீடியோவும், 21st Monday அன்னைக்கும் ஒரு வீடியோவும் வந்தது. ஒன்று வந்து 3 minutes plus, ஒன்று வந்து 6 minutes plus, part 1 and part 2 வந்தது. அதில் நம்மளால டிஸ்கிரிப்ஷன் பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் அதையே என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இல்லைங்க அடுத்த ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க, ஜஸ்ட் டு லைக் என்ன சொல்றது, ஃபாரெக்ஸ் ஸ்கேமை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இதோட வீடியோ, இதோட ஸ்கிரிப்டட் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்தது இந்த இடத்துல.
ஆமா. ம்.
ஓகே, அதை தாண்டி அதில் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்ன பார்க்க முடிஞ்சதுன்னா, this is fact not fiction. Vishnu வந்து ஸ்கேம் அப்போ எங்களுக்கு தெரிஞ்சும் விஷ்ணு கூட நாங்கள் ஆஸ் அ ஃப்ரெண்டாக நின்னோம். பட் எங்கள் தங்கச்சிக்கிட்டே இன்னும் பெண்கள்கிட்டயே விஷ்ணு இப்படி பண்ணும்போது எங்களால் அதை பொறுத்துக்க முடியல. ஸோ we came forward அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. அதில் விஷ்ணு நிறைய விஷயங்கள் இருந்தது. அது நேற்று நம்ம ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தோம் விக்டமோட.
பிரஸ்.
முந்தா நேற்று விஷ்ணு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார். அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனில் அந்த வீடியோவில் பெருசாக பேசப்பட்டது என்ன அப்படின்னா, அவர் பியர் பாட்டில் வச்சிருந்தது, அவர் பாக்கெட்லேருந்து எடுக்கப்பட்ட காண்டம், அவர் ஒத்துக்கிட்டு கொடுத்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் are you registered புரோக்கர்னு கேட்கும்போது எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், என் குழந்தைங்க அதை பார்த்தா எனக்கு ரொம்ப அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், எப்போ பார்த்தாலும் அந்த கணத்தில் கை வச்சுட்டே உட்காந்துட்டு இருக்க அந்த ஒரு விஷயம், இதெல்லாமே நிறைய அதில் வந்து பார்க்கப்பட்டது.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் நிறைய சர்ச்சைகள், விஷ்ணு தாக்கப்பட்டார், விஷ்ணு கடத்தப்பட்டாரா, இல்லை எதுக்காக, இல்லை அஷ்மிதாவும் சேர்ந்து தான் இந்த வீடியோ பண்ணியிருக்காங்களா, அந்த குரூப் யாரு, என்ன ஏது, மக்கள் எப்படின்னா கண்டுபிடிங்கள் 8 வித்தியாசங்கள் மாதிரியெல்லாம் அந்த வீடியோலலாம் போயிட்டு போயிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அந்த ரெட் கலர் ட்ரெஸ் பாருங்க அஷ்மிதா.
அஷ்மிதா.
எனக்கே நிறைய இன்பாக்ஸ் வந்தது. என்ன வந்ததுன்னா, அஷ்மிதா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ பேக்கிங் வீடியோ பண்ணியிருக்காங்க, அதில் she was wearing red dress. Ma'am பாருங்க ஒரே ரெட் ஒரே ரெட் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட forex scam நம்ம
எல்லாருமே இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த வீடியோ எடுத்து.
எப்படின்னா அந்த அளவுக்கு இங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கங்க. நீங்க கமெண்ட்ஸே போய் பாருங்களேன், அந்த இடத்துல பார்க்கும் போது எல்லாமே எப்படி இருக்கு கமெண்ட்ஸ்ல அந்த இடத்துல, ஐயோ விஷ்ணு நல்லவருங்க, என் அண்ணா நல்லவருங்க, சார் நல்லவருங்கன்னு ஏதாவது ஒரு கமெண்ட் பார்க்க முடியுதா? கண்டிப்பா கிடையாது.
இவர் என்கிட்டயும் இப்படிதான் பேசியிருக்காருன்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் நானே பார்த்தேன்.
நிறைய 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 நான் தான் சொன்னேன், இந்த forex scam நம்ம எப்படி ஒரு அவேர்னஸாக வெளில கொண்டு வந்து அது வேற ஒரு டேர்ன் எடுத்து அப்புறம் நம்மளே உள்ள அதுக்கு கவுன்சிலாக வந்து இன்னும் நிறைய அட்வொகேட்ஸ் இதில் வந்துட்டு cheque bounce case, criminal cases போட்டிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் அந்த ஃபாரெக்ஸ்லேயே ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தாங்க, இவரெல்லாம் அரெஸ்டே பண்ண முடியாதாங்க, இவர் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு. ஒரு இடத்துல ஆல்ரெடி ஃபாரெக்ஸ் ஸ்கேம்க்கு விஷ்ணு மீது, அஷ்மிதா மீதும், அவர்கள் மேனேஜர் பிரீத்தி மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு. ஓகே, அதுவும் நேற்று நான் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருப்பேன் அந்த இடத்துல. ஓகே, இது இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வீடியோ வெளில வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த ஸ்கேம் அப்போ எவ்வளோ என்கொயரிஸ் வந்ததோ ஈக்குவல் டு that of இப்போ இந்த வீடியோ வெளில வந்ததுக்கப்புறம் நமக்கு நிறைய விஷயங்கள் வெளில வந்துச்சு.
இல்ல, நான் அவரோட பிரஸ் மீட்டும் நான் ஃபுல்லா பார்த்தேன். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போதைக்கு எனக்கு வந்து உயிர் பயம் இருந்துச்சு, அதனால நான் எல்லாமே சொன்னேன். பிளஸ் காண்டமே வந்து நான் எடுத்துட்டு போல, அவங்க தான் என் பாக்கெட்ல வச்சு அவங்களே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாரு. தென் பக்காவா பிளான் பண்ணி ட்ராப் பண்ணி தான் என்னை இதுல உள்ள வர வச்சாங்க.
ட்ராப்
அவங்களும் எனக்கு 1 இயர் கிட்ட ஃப்ரெண்டு, நான் ஒரு பார்ட்டி கூப்பிட்டாங்க அப்படி போய் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாரு. இப்ப இவர் சொல்றது உண்மையா இல்ல அந்த வீடியோல நம்ம பாக்குறது உண்மையா?
சிம்பிளாக அப்படியே போவோம். ஆக்சுவலி இங்கே என்னன்னா, இவர் வந்து நரேஷ் அப்படிங்கிறவரோட ஃப்ரெண்டு தான் இவர். ஓகே, எப்படி இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்படுது அப்படின்னா, பிஸ்னஸ் ரீதியாக தான் பழக்கம் ஏற்படுது. ஏற்பட்டு விஷ்ணு இவங்க கிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்குறாரு. வாங்கிட்டு ஆனால் திரும்ப கொடுத்துடுறாரு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தன்னுடைய பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய அவங்கள கேட்டிருக்காரு. இப்படிதான் இவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்படுது. ஏற்பட்டதுக்கு அப்புறம் forex scam பத்தி அவங்க தெரிய வரப்போ விஷ்ணு கிட்ட கேட்கறாங்க, என்ன ஏதுன்னு கேட்கும் போது அப்பயும் அவர் ஒன்றும் பெருசா பதில் சொல்லல. எல்லாரும் நினைக்கிற மாதிரி விஷ்ணு போட்ட டிராமால இவங்களும் நம்பிட்டு இருந்திருக்காங்க, விஷ்ணுவும் இதுல விக்டிம் தான் போல அப்படின்னு நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு இல்லையா, சிம்பிளா விஷ்ணு பிரஸ் மீட் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் விஷ்ணு சொன்ன விஷயங்கள்ல இருந்து அவருக்கு சில கேள்விகள் கேட்கிறேன் இந்த இடத்துல. ஓகே, லாஜிக்காவே நமக்கு மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இவர் சொல்றாருல்ல, அந்த குரூப் ஏன் ஃபர்ஸ்ட் வெளில வரல, ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, மேன் ஹேண்ட்லிங் பண்ணாங்க. ஏன்னா வந்து அவரோட கம்ப்ளைண்ட்ல என்னென்ன இருக்குன்னா இதுதான் இருக்கு, அவர் சொன்ன விஷயங்கள் தான் இருக்கு. ஏன்னா அடிச்சு தொங்க விட்டுருவேன்னு சொன்னாங்க, அடிச்சு கடல்ல தூக்கி போட்டுருவேன்னு சொன்னாங்க, 1 கோடி ரூபா கொடுத்தாதான் என்னை வெளில விடுவேன்னு சொன்னாங்க, பிளஸ் எனக்கு ஏதோ ஊசிலாம் செலுத்த பார்த்தாங்க.
கொலை மிரட்டல். ஆ.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதுல. இன்னொன்னு, என்னையும் அவங்க தங்கச்சியும் ரூம்ல விட்டுட்டு போயிட்டாங்கன்ற முத கொண்டு அவர் பேசியிருப்பார் அந்த இடத்துல.
ஆமா, ஆமா. சொல்லியிருந்தாரு. அதுவும்.
It was a drop அப்படிங்கிறாரு. எங்க இவர் அடல்ட்டுங்க, இவருக்கு ட்ராப்புன்ற ஏதோ ஒன்று தெரியும் போது இவர் அந்த இடத்துல முதல்ல இருந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இப்ப என்ன சொல்றாரு, எனக்கு இன்னும் தலையில வலி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அந்த இடத்துல சொல்லியிருந்தாரு பிரஸ் மீட்ல. நான் ஒன்னே ஒண்ணு, நீங்க அந்த அப்படியே நம்ம டைம் லைன் படியே போவோமே. 15th night இந்த வீடியோ ஷூட் பண்ணப்பட்டிருக்கா? ஓகே, 16th இவர் நிட்டா ஆர்கானிக்ஸ்ல வந்து இந்த வீடியோ போடுறாரா? விஷ்ணு இவங்களை பார்த்து இந்த கேள்வி கேட்கிறாருல, இப்ப விஷ்ணுக்கு நம்ம கேள்விகள் வைப்போம். விஷ்ணு ஏன் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஏன் போலீஸ் கிட்ட போல? என் உயிருக்கு த்ரெட்டனிங் இருக்குன்றாருல, அப்ப த்ரெட்டனிங் இருக்கவர் வந்துட்டு எப்பவுமே போலீஸ்க்கு போயிருக்க கூடாதுல்ல?
ம். ஒருவேள அவர் பக்கமும் ஒரு சில தப்புகள் இருக்கதால அவரு போகாம இருந்திருக்கலாமோ?
ஏன் 23ஆம் தேதி போலீஸ் கிட்ட வர நடுவுல வந்துட்டு அதுல ஒரு 5-7 நாள் என்னங்க பண்ணீங்க நடுவுல? மொதல் விஷயம். ரெண்டாவது, சரி எல்லாமே விட்டுறலாம், விஷ்ணுவோட போனை வாங்கிட்டாங்க, ஹேக் பண்ணிட்டாங்க. இதுல எப்படி வருதுன்னா ஜிமெயில் ஹேக் பண்ணிட்டாங்களாம், ஐக்ளவுட்ல இருக்க பேக்கப் வரைக்கும் பண்ணிட்டாங்களாம்.
எல்லாமே
சரி, அது ஒரு விஷயம் எனக்கு எங்க தெரியுமா ரிலேட் பண்ண தோணுது, forex scam கூட எனக்கு ரிலேட் பண்ண தோணுது. ஏன்னா forex scamல நம்ம திரும்ப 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 விஷ்ணு கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வச்சப்போ விஷ்ணு அந்த இடத்துல என்ன சொன்னாரு, எல்லாமே என் மெயில்ல இருக்கு, எல்லாமே என் மெயில்ல இருக்குன்னு சொன்னாரா? இப்ப மெயிலே கம்ப்ளீட்டா டெலிட்டடுங்கிறாரா? அப்ப இது எதை நோக்கி அவர் பண்ணக்கூடிய டிராமா? இப்போ
இப்போ உண்மையாவே வந்து நெறைய பேர் சொல்ற மாதிரி, அத மறைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயத்த எடுத்துட்டு வராங்களோ அப்படிங்கிறது உண்மையா?
மறைக்கிறதுக்குன்றத தாண்டி அந்த விஷயம், அதை சார்ந்த விஷயங்களை அழிக்கிறதுக்காக கூட இருக்கலாம்.
அழிக்கிறதுக்கு.
ஓகே, எங்கிட்ட அதுல தாங்க எவிடன்ஸ் இருந்தது, எல்லாமே போச்சுங்க. Just again to take that plea of innocence, again to play the role of victim here.
ம்.
Okay, so அது ஓகேங்க, நீங்க ஒன்றும் போலீஸ் கிட்டலாம் போக வேணாம். ரெண்டு விஷயம், அடிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இமீடியட்டா ஹாஸ்பிட்டல் போவாங்களே. நீங்க இமீடியட்டா ஹாஸ்பிட்டல், நீங்க தான் உங்களுக்கு பயமா இருக்குல்ல, நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் என்னை இவங்களாம் அடிச்சாங்கன்னு சொல்லி ஒரு ஏஆர் காப்பி வாங்குறதுக்கு என்ன உங்களுக்கு? அந்த ஏஆர் காப்பி வச்சு இமீடியட்டா போலீஸ் இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்திருப்பாங்களா? அதையும் செய்யல. சரி, வேற வேற வேண்டாங்க, வீட்டை விட்டு கீழே இறங்கி வந்தீங்கல்ல, முதல்ல மிரட்டுறவங்க உங்களை என்ன 2 நாள் வச்சு மிரட்டலாம்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்றாருல, மிரட்டணும்னு நினைச்சவங்க உங்களை கொல்லணும்னு நினைச்சவங்க உங்களை அப்படி ஃப்ரீயா விட்டுருக்க மாட்டாங்க. சரி, விட்டுட்டாங்கல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கணும், கீழே இமீடியட்டா வீட்டை விட்டு இறங்கி வந்து உங்ககிட்ட ஃபோன் இல்லை, யாராவது போறவங்க வரவங்க கிட்ட வாங்கி ஒரு 100 கால் பண்ணிருக்கிறதுக்கு என்ன?
சோ அப்ப அவங்க ஃபிரெண்ட்ஸ்லாம் பிளான் பண்ணி தான் இந்த வீடியோ எடுத்தாங்க அப்படின்றீங்களா?
சி ஃப்ரெண்ட்ஸ் பிளான் பண்ணி இல்லை நான் விஷ்ணு தரப்புல அதை நான் சொல்றேன்.
அவங்க
ஓகே, ஒரு 100க்கு கால் பண்றதுக்கு என்ன அந்த இடத்துல கீழே இறங்கி எனக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாம் என்ன மிரட்டினாங்க, இங்க வாங்க நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு அப்படியே உடனே அவங்களை பிடிச்சி கொடுத்துருக்கலாம்ல.
ஏன் விஷ்ணு இதெல்லாம் பண்ணல? ஏங்க மறுநாள் 16th உட்காந்து ரொம்ப நல்லா தானேங்க அந்த இடத்துல வீடியோ போடுறாரு. அப்ப எங்க போச்சு தலைவலி, உடம்பு வலி, முதுகு வலி, வயிற்றுல அடிச்சதெல்லாம் எங்க போச்சு? சி விக்டம் நேற்று ஒத்துக்கிட்டாங்க, விக்டம் குரூப் நேற்று ஒத்துக்கிட்டாங்க தட் ஆமாங்க அண்ணனா எங்களால் ஆதங்கம் தாங்க முடியல, நாங்கள் 2 அடி அடிச்சோம் தான், மேன் ஹேண்ட்லிங் பண்ணது தப்பு தான், சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டது தப்பு தான், அவங்க இமீடியட்டாக போலீஸ் கிட்ட அந்த வீடியோ கொடுத்துருக்கணும். ஓகே, பட் ஆனால் அவங்க அதுக்கான காரணங்களும் இருக்கு, நான் சொல்றேன். ஓகே, அவங்க அடிச்சதை நியாயப்படுத்த விரும்பல நான் இந்த இடத்துல. ஓகே, பட் ஆனாலும் ஒரு ஹியூமன் எமோஷன்ஸாக அவங்க அதை பண்ணிட்டேன்னு அந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே,
ஓகே. அப்ப இது உண்ம. அவர் தங்கச்சி, அவங்க ஃப்ரெண்டோட தங்கச்சி கிட்ட அவர் பேசினது, அதற்காக இவங்க கோவப்பட்டு அடிச்சது எல்லாமே உண்ம.
எல்லாமே அவங்க அதை நேத்தி ப்ரெஸ் மீட்ல ஒத்துருக்காங்க அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ இவர் இந்த மாதிரி பண்றாரு, இல்லைங்க அவங்க எங்க ரூம்ல ஒன்னா விட்டாங்க அதெல்லாம் சொல்லி விஷ்ணு முடிச்சிட்டாரு. சரி ஓகே, இது அப்படி இவங்க தரப்பு வருவோம். இந்த விக்டிம்ஸ் வந்து நம்மள ஒரு 3 நாளைக்கு முன்னாடி காண்டாக்ட் பண்ணாங்க. ஓகே, காண்டாக்ட் பண்ணி அவங்க சொன்ன மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷ்ணுவே போயிட்டு இப்போ ஒரு பப்ளிக்லாம் உட்காந்து நம்மளை பற்றி நிறைய பேசினார். ஏன்னா இந்த அட்வொகேட் பேனிக் பண்றாங்க, இவங்க வந்துட்டு எங்கிட்ட பணம் கேட்டாங்க கொடுக்கலன்னு உடனே என்னை பற்றி பேசுறாங்க, இவங்க வயிற்று பொழப்புக்காக இது பண்றாங்க, சில்லி கேசஸ் எடுக்கக்கூடிய அட்வொகேட் நம்ம மேலே நிறைய விஷயங்கள் வச்சாரு. பட் நான் அன்னைக்கும் எவிடன்ஸோட தான் பேசுறேன், இன்னைக்கும் என்னைக்கும் எவிடன்ஸோட தான் இதில் நான் பேச போறேன். ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த விக்டிம் குரூப்புமே நம்மளை அப்ரோச் பண்ணும்போது, மேம் லைக் நாங்கள் யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்ற ஸ்டேஜில் இருக்கோம் இப்போ. ஓகே, ஸோ உங்களை நம்பி வந்துட்டோம், because இந்த கேஸை நீங்கள் டே ஒன்லேருந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ லைக் இதான் விஷயம் அப்படின்னு சொல்லும் போது I was very sure அவங்க கிட்ட உங்ககிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்கு பேஸ்ட் ஆன் this. First என்ன சொன்னேன், 2 விஷயம் எனக்கு முக்கியம். ஒன்று எவிடன்ஸ், இன்னொன்று டிரான்ஸ்பரன்சி. நீங்கள் ஏதாவது ஐயோ அப்படின்னு பயந்து ஏதாவது என்கிட்ட மறைச்சா அது ஒர்க் ஆக போகிறது கிடையாது. என்ன விஷயம் உண்மையிலே நடந்தது அப்படின்னு கேட்டதோட வெளிப்பாடு தான் நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட், நம்ம நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட். ஓகே, ஏன்னா ஆக்சுவலி விஷ்ணு சொன்ன விஷயம் இங்கே என்ன வந்துட்டு, ஃபோன் தொலைஞ்சு போச்சு, ஹேக் பண்ணிட்டாங்க, அந்த குரூப் தான் வச்சிருக்காங்க, நான் பல வாட்டி ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணேன், ரெக்கவரி பண்ண முடியலன்னு சொல்றாருல. ஒரு விஷயம் நல்லா அந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். விஷ்ணு வந்து அவர் தான் கான்வர்சேஷன் இனிஷியேட் பண்ணியிருப்பார். பண்ண உடனே வந்துட்டு, ஆனால் அன்றைக்கே உன்னை கவனிச்சேன், உன்னோட லிப் ஷேட் ரொம்ப நல்லா இருந்தது, உன்னோட லிப்பு ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணு அண்ணா ஐயோன்னு சொல்லும் போது சாரிம்மா தங்கச்சின்னு போட்டுட்டு மறுநாள் காண்ட் சியூஎஸ் தங்கச்சி. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடி மட்டும் பிளர் பண்ணியிருக்கோம், ரெண்டாவது ஐடி பிளர் பண்ணாமல் இருக்கும். அந்த இடத்துல
இப்ப எத்தன பொண்ணுங்க கிட்ட அவர் வந்து அவர் என்ன இன்னொன்னு விஷயம் சொல்லியிருந்தாருன்னா, நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணலாம் கிடையாது.
ரேப்பா பண்ணிட்டேன்ற மாதிரி பேசினார், ஃபிளர்ட் தானே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி.
அவங்களும் பேசுனாங்க. ஃப்ளர்ட் பண்ணேன் அந்த மாதிரி.
எங்க ஒரு பெர்மிஷன் இல்லாமல் ஒரு பொண்ணை பார்க்கறதே தப்பு அந்த இடத்துல.
இல்ல, இல்ல. இன்னொன்னு என்ன சொன்னா, அவங்களும் விருப்பப்பட்டு தான் பேசுனாங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. பேசினவங்களுமே.
விருப்பப்பட்டு பேசியிருந்தா இந்த பொண்ணோ மற்ற பெண்களோ விருப்பப்பட்டு பேசிட்டு போயிட்டே இருந்திருக்கணும். ஏன் இமீடியட்டா பிளாக் பண்ணணும்? சரி, இன்னொரு பொண்ணுக்கிட்ட அதே மாதிரி அந்த இடத்துல ஐடி வந்து பிளர் பண்ணாமல் இருந்தது. அந்த இடத்துல போயிட்டு நீங்க மேரிடுன்னு கேட்கும்போது உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கின்னு சொல்றதா இருக்கட்டும், நீங்களும் மேரிடு தானேன்னு கேட்கும்போது ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு வேற. எங்க வெளில அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க பொண்டாட்டியா, இங்க என்ன ஒய்ஃப் கெட்ஸ் போர்டு அந்த இடத்துல? ஓகே, சி இந்த இடத்துல என்ன அப்படின்னா நிறைய பெண்கள் இன்னும் வெளியில வராமல் இருக்கிறதுக்கு ரீசன் வந்து சொசைட்டியை யோசிச்சு மட்டும்தான். ஏன்னா இன்னும் நம்ம அந்த விக்டிம் பிளேமிங் ஷேமிங் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அந்த பொண்ணு, ஏன் அந்த பொண்ணு? சரி, இதே விஷ்ணு சொல்றாருல்ல, Vishnu திரும்ப திரும்ப பாருங்க, ஒரே பேட்டர்ன் தான் யூஸ் பண்றாரு இந்த இடத்துல. ஸ்டார்டிங்ல என்ன சொன்னாரு? என்ன எல்லாம் கோவப்படுத்திட்டாங்க. அந்த பெண்கள் கிட்ட forex scam விஷயத்துல ஆக்ரோஷமா ஆபாசமா பேசினப்பவே நம்ம இந்த கேள்வியை கேட்டோம். அப்ப விஷ்ணு என்ன சொன்னாரு? என்னை எல்லாம் கோவப்படுத்திட்டாங்க, என்னை எல்லாம் வந்து ப்ரொவோக் பண்ணிட்டாங்க அப்படின்னாருல. இந்த இடத்துல என்ன சொல்றாரு? ஆமா, என்னை ஆசையை தூண்டி பேச வச்சுட்டாங்க, என் ஆசையை தூண்டினாங்க அப்படிங்கிறாருல. எங்க இதே நம்ம என்ன சொல்றோம்?
இப்ப பிளேமிங் தூக்கி அப்படியே அந்த ஆப்போசிட்ல போட்டுறது.
It is like shifting the blame தானே. ஏன் அதே நம்ம என்ன சொல்றோம்? ஒரு பொண்ணு ஒரு பையனும் பேசினா அந்த பொண்ணு கிட்ட போய் நீ ஏன் பேசுனேன்னு கேட்கறோம்ல. உனக்கு கற்பு இருக்கு, நீ ஒரு உத்தமி, நீ ஒரு பத்தினின்னு பேசுறோம்ல. ஏன் ஒரு ஆண் வந்து இவ்வளோ டிக்னிஃபைடா இருக்க வேண்டியது தானே? அவரு மேரிடு, 2 குழந்தைங்க இருக்காங்க, ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கு, அதாவது எப்ப வேணா பிறக்கலாம், 3வது குழந்தை. அப்படி இருக்கும்போது அவ்வளோ நீங்க நல்லவர், ஏன் அந்த ஒரு டேக் எல்லாம் ஆண்களுக்கு கிடையாதா? கற்பு, உத்தமனா இருக்கணும், பத்தனா இருக்கணும் அப்படின்னு அந்த கேட்டகரி கிடையாதா? அப்ப அங்க விஷ்ணு என்ன பண்ணிருக்கணும்? எந்த பொண்ணு வந்து பேசினாலும் அங்க என்ன பண்ணிருக்கணும்? ஐயோ நான் மேரிடுமா, நான் வந்து என் பொண்டாட்டிக்கு மட்டும்தான் வந்துட்டு நான் ட்ரூவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல. ஏன் பண்ணல? அப்ப பேசினா பேசிடுவீங்களா? ஓகே, இது ஒண்ணு. அந்த ரூம்ல விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொன்ன விஷயம் கிடையாது. எல்லாருமே ஒன்னா தான் அந்த இடத்துல இருந்தாங்க. ஓகே, இந்த பொண்ணு அந்த மாதிரி பேசின உடனே பிளாக் பண்ணிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி, ஃப்ரெண்டு இந்த குரூப் அவங்க கிட்ட சொல்லி தான் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, விஷ்ணுவை யாரும் மிரட்டிலாம் வர வைக்கலங்க, ஃபோர்ஸ் பண்ணிடலாம். விஷ்ணுவா தான் அந்த இடத்துல கால் பண்ணி என்ன கேட்டதா சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து இந்த forex scam விஷயத்துல வந்துட்டு நான் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், அந்த இடத்துல எனக்கு சூசைட் கூட பண்ணிக்கலாம் போல இருக்கு, இல்லை எங்கேயாவது போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வந்துட்டு அப்படின்னு உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஹியூமனிடேரியன் பேஸ்ல தான் வந்துட்டு மார்ச் தான் விஷ்ணு அவங்க லாஸ்டா பார்த்தது. அதுக்கு முன்னாடி ஒரு 2 வாட்டி பார்த்துருப்பாங்க. ஏப்ரல் 15 அன்னைக்கு அப்புறம் விஷ்ணு இவங்களுக்கு இதுவும் கேட்கணும்னு இருக்கு, தங்கச்சியை பத்தி அப்ப தெரிஞ்சிருச்சு கேட்கணும்னு இருக்கு. விஷ்ணு வீட்டுக்கு வரணும்னு ஓகேவா? சரி, இங்க நம்ம எல்லாமே எவிடன்சஸ் கொடுத்துருக்கோம். விஷ்ணுவா தான் வீட்டுக்கு வராரு. அவரை தான் வந்து ரொம்ப நேரம் வெளில காலிங் பெல் அடிச்சுட்டு நிக்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வராரு. இவர் என்னமோ வந்தோடனே நான் அடிச்சாங்க உதச்சாங்கலாம் அங்கே சீனே கிடையாது. உள்ள வராரு, வந்து எனக்கு ட்ரிங்க் பண்ணணும் போல இருக்குன்னு சொல்லும் போது இவராக தான் போய் பீர் வாங்கிட்டு வராரு. கூட ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டு இவங்க ஃப்ரெண்ட் இதில் ஓகே பீர் வாங்கிட்டு வந்து உட்காந்து நல்லா ஜாலியாக ஜம்முன்னு சோஃபால கால் மேலே கால் போட்டு உட்காந்து தான் அவர் பேசிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஓகே, பேசிட்டு இருக்கும் போது தான் இவங்களுக்கு வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு எல்லாம் இவங்க கேட்டுட்டு இருந்துட்டு இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பண்ணதானே அப்படின்னு கேட்கும்போது அவர் திமிரா பேச போய் தான் இவங்களுக்கு அந்த அவுட் ஆஃப் அந்த கண்ட்ரோல் போயிட்டு இவங்க 2 அடி அடிச்சதா சொல்லப்படுது அந்த இடத்துல. ஓகே, மற்றபடி அந்த வீடியோவில் வந்துட்டு இவர் கையை கையை கொண்டு போகிறது எல்லாமே வீடியோக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து என்னதான் மிரட்டி பேச வச்சிருந்தாலும் அந்த வீடியோவில் எங்கேயாவது ஒரு எமோஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும். தெரியல, கம்ப்ளீட்டா பயந்து போயிருக்க மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல. அஷ்மிதாட்ட சொல்லிடாதீங்க சொல்லிடாதீங்க வச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்ததாங்க. ஓகே, அதை தாண்டி இவங்க அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்க போறாங்க. கேட்க போய் அந்த வீடியோஸ் என்னன்னா, விஷ்ணுவோட ஃபோன் எடுத்து ஐஃபோன் ஃபேஸ் ஐடி அவரோட வச்சு தான் அன்லாக் பண்ணி இந்த வீடியோஸ் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஷ்ணுவோட ஃபோன்ல இருந்து தான் அஷ்மிதாக்கு கால் பண்ணியிருக்காங்க. இது நம்ம ப்ரெஸ் மீட்ல சொன்ன மாதிரி தான். அஷ்மிதா கால் பண்ணி விஷ்ணுவை இவங்க அரௌண்ட் 12, 12:30 விஷ்ணு கிளம்பியாச்சு, அங்கிருந்து கிளம்பியாச்சு. அவர் நார்மலா போறாரு, கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு அங்கிருந்து.
2 நாள் வச்சு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
அங்க அஷ்மிதா வராங்க. அஷ்மிதா வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் இவங்க வீட்டில தான் இருக்காங்க.
இருந்துட்டு தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் டிவோர்ஸ் ப்ராசஸ் பண்ண போறேன், அதனால அந்த ஃபோனையும் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு இது பெரிய ஸ்ட்ராங் எவிடன்ஸா இருக்கும் அந்த இடத்துல அப்படின்னு கேட்கும்போது, இவங்க ஏன் குரூப் போலீஸ் கிட்ட போல போல நம்ம கேட்குறோம்ல, இவங்க அகைன் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, ஹியூமன் எமோஷன்ஸ் தான் இங்க காரணம். ஏன்னா அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க, எப்ப வேணா குழந்தை பிறக்கலாம், அவங்களுக்கு அந்த ஒரு பேனிக் அட்டாக் கொடுக்க வேண்டாம், அவங்களே இதை பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, விஷ்ணு எங்கேயாவது எந்த தரப்புலையாவது உங்க பேரை வெளியில கொண்டு வந்தாலோ, உங்க மேல ஏதாவது அலிகேஷன்ஸ் கொண்டு வந்தாலும் மொத ஆளா நான் வந்து நிப்பேன் அஷ்மிதா அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா வெளில வரல. ஓகே, ஸோ வீட்டுக்கு போயிருக்காங்க. என்ன இருக்கு இது இப்படி வீட்டுக்கு போயிட்டு மொபைல் வாங்கிட்டு போயிட்டாங்க. மறுநாள் தான் விஷ்ணு இந்த நிட்டோ ஆர்கானிக்ஸ்ல வந்து இந்த வீடியோ போடுறாரு. 20ஆம் தேதி அஷ்மிதா தான் இந்த குரூப்ல ஒருத்தவங்களை கால் பண்ணி அவங்க அகாடமிக்கு வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி தான் இந்த வீடியோ பத்தியெல்லாம், இந்த வீடியோல யார் யார் இருக்கீங்கன்னு பிளர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடி ஏன் பிளர் பண்ணலன்னு கேட்கும் போது அதையும் பிளர் பண்ணிக்கிட்டு உன் தங்கச்சி என்ன இருக்கட்டும் விடு அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுது அஷ்மிதா. ஓகே, அப்புறம் இவங்க வந்து 1 மினிட் வீடியோ தான் ஏதோ அப்லோட் பண்ணலாம்னு சொல்லும் போது இவங்க தான் 2 வீடியோ அப்லோட் பண்ணதாகும். ஒன்று. ரெண்டாவது அந்த நேம் மாத்தினது, டிபி ரிமூவ் பண்ணது எல்லாமே எங்க அஷ்மிதா பண்ணதாக தான் சொல்லப்படுது. ஸ்டில்
விஷ்ணுவோட போனை வாங்கி வச்சு.
ஃபோனோட கம்ப்ளீட் கண்ட்ரோல் அஷ்மிதாட்ட தான் இருக்கணும் இங்க சொல்லப்படுது.
இல்ல அவருமே நேத்து அதை சொல்லியிருந்தாரு. அஸ்மிதாட்ட தான் ஃபோன் கொடுத்தாங்க, நானே அவங்க கிட்ட இருந்தா வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தென் எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, விஷ்ணு பத்தி இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, எல்லாம் ஓகே. பட் அஷ்மிதா இதை பத்தி எதுவுமே பெருசா வெளியே பேசவே இல்லை இப்போ வரைக்கும். அவங்க எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப அமைதியா தான் இருக்காங்க.
இன்னொன்று இதுல என்னன்னா, அவங்க அம்மா ஆனந்தியும் நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். Why? Because அவங்க அம்மா ஆனந்தியே மறுநாள் வந்துட்டு இந்த குரூப்ல ஒருத்தருக்கு அவங்களா கால் பண்ணிருக்காங்க. நம்பர் எப்படி கிடைச்சதுலாம் தெரியல. கால் பண்ணி அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம ஆக்சுவலி ஸ்கேம்லேயே அவங்க நிறைய அவங்க பேர் அடிபட்டுட்டு இருக்கு, அவங்களும் இன்வால்வ்டு அப்படின்னு.
ஆமா ஆமா அம்மா
ஏன்னா அவங்களுமே ட்ரேடிங் கிளாஸ் ஹோட்டல் ராஜ் பேலஸ்ல எடுத்தப்போ அவங்க இருந்தாங்க. 2017-18 ட்ரேடிங் பண்றப்போ அவங்களும் அங்கே இருந்தாங்க. மிட் பர்சனை வச்சு நடுவில் ட்ரேடிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. பல்காக பீப்புள் 50 பேர் 100 பேருன்னு மீடியேட்டரை வச்சு அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த இடத்துல ஏன் அவங்க அம்மா பேரை உள்ள கொண்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, மறுநாள் அவங்க அம்மா கால் பண்ணப்போ அவங்க சொன்ன விஷயம், ஃபோனை கொடுத்துருங்க விஷ்ணுட்ட அப்படின்னும் போது, இல்லை ஃபோனை அஷ்மிதாட்ட கொடுத்தாச்சுன்னு சொல்லும் போது, தப்பு பண்றவனுக்கு ஒரு ஃபோன்ல அடுத்த ஃபோனை வச்சு பண்ண போறான். ஓகே ஓகே அப்படின்னு சொன்னதா ஒரு விஷயங்கள் அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம் இந்த இடத்துல.
அவங்க அம்மாவே இப்ப சொல்லியிருக்காங்க.
ஓகே, இன்னொன்று சொல்ல போனா அன்னைக்கு யாருமே ட்ரிங்க் பண்ணல அந்த இடத்துல. ஓகே, இன்னொன்று விஷ்ணுவே சொல்லியிருப்பாருங்க அந்த இடத்துல, அது வந்து பார்ட்டி பண்ற வீடுன்னு சொல்லிட்டு, சரிங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் மெடிடேஷன் பண்ணுவோம், பிளே ஸ்டேஷன் விளையாடுவோம். பார்ட்டி பண்ற வீட்லயே அங்க வந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. ஓகே, இதே கான்ட்ரடிக்டரியா இல்லையா அவர் சொன்ன பாயிண்ட்ல இருந்து எல்லாமே இந்த இடத்துல?
அவர் ஒவ்வொரு தடவையும் பேசும்போது சில விஷயங்கள் மாறி மாறி பேசுற மாதிரி தான் தெரியுது.
உண்மை இருந்தா தானே ஒரே மாதிரி பேச முடியும். பொய் சொல்லும் போது மாத்தி மாத்தி தானே பேச முடியும் அந்த இடத்துல. அவங்க சொன்ன பொய் அவங்களுக்கே மறந்துடும்ல அந்த இடத்துல.
மறந்துருது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதுதான். ஆமா, ஏன்னா நேற்று அதனால தான் இந்த குரூப் அதுக்கப்புறம் அந்த விஷயத்தெல்லாம் அப்புறம் நம்ம கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ கம்ப்ளீட்டா இன்னும் நம்ம என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க அஷ்மிதா அவர்கள் வந்து இந்த குரூப் ஏன் வந்துட்டு அஷ்மிதா அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. வந்துட்டு கேட்கும் போது இல்லை இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் விஷ்ணு வெளில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ அவங்க அப்ரோச் பண்ணி கேட்கும் போது ஸ்டேஷனுக்கு நேற்று நான் வரணுமா அப்படின்னு கேட்கும் போது நம்ம என்ன சொன்னோம் அந்த இடத்துல அப்படின்னா, நேற்று என்ன நடக்க போகுது கமிஷன் ஆஃபீஸ்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம், அக்னாலஜ்மெண்ட் மட்டும் தான் வாங்க போகிறோம் நேற்று, which means complaint has been registered. But enquiry வந்து பப்ளிக் பர்டிகுலர் டிவிஷனுக்கு மாற்றும் போது தான் அந்த என்கொயரி நடக்க போகுது அப்படின்னும் போது Asmitha was not ready to face camera, press, media. Okay, ஏன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, எனக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
இன்னொரு விஷயம், நம்ம ஏன் இதுல இவரோட பிரச்சனை அவங்கள இழுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப இவர் தான் இவ்வளவு தப்பு பண்ணாலுமே வைஃப் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்கள நம்ம இதுக்குள்ள கொண்டு வரணுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சி அப்படிங்கிறது கிடையாது. நான் ஸ்டார்டிங்லேருந்து பேசும்போது எங்கிட்டுமே இதில் நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து இன்பாக்ஸ்ல வந்து அஷ்மிதா இதில் இன்வால்வ்டாக இருப்பாங்களோன்னு சொல்லும் போது நான் எவிடன்ஸ் இல்லாமல் பேச முடியாதுன்னு தான் சொன்னேன். ஓகே, இந்த இடத்துல ஏன் அஷ்மிதா இழுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்னா, கம்ப்ளீட்டாக ஃபோன் அஷ்மிதா கிட்ட கொடுத்தாச்சு இல்லையா? ஓகே, அப்படி இருக்கும்போது இவர் எப்படி ஃபோனை இவங்க தான் ஹேக் பண்ணாங்க, இவங்க தான் ஐடி மாத்துறாங்கன்னு எப்படி இந்த விக்டிம் குரூப் மேலே எப்படி இவர் போடுவார்?
ஓ! அவர் சொன்ன அந்த விஷயமே போய் உடனே போனை அஷ்மிதா வாங்கிட்டு போயிட்டாங்க.
இம்மீடியட்டாங்க ஃபோன் பண்றாங்க, ஃபோனை என்கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்டு வாங்கினதே அவங்க தான் அந்த இடத்துல, அஷ்மிதா.
அப்ப அந்த வீடியோ அப்லோட் பண்ணது அஷ்மிதா தான் பண்ணிருக்காங்க.
அஷ்மிதா. ஓகே, ஸோ இப்படி இருக்கும் போது அந்த இடத்துல அப்ப நம்ம அஷ்மிதா உள்ள கொண்டு வராம என்ன பண்ண முடியும்? அப்ப அஷ்மிதா தான் நீங்க வந்து வாயை திறக்கணும் அந்த இடத்துல.
இல்ல ஒருவேளை இவங்க தெரியட்டும், தன்னுடைய ஹஸ்பண்ட் பண்ற தப்பெல்லாம் வெளியே தெரியட்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்லோட் பண்ணாங்க.
அப்ப அதுவும் வெளில வந்து சொல்லலாம்ல, நான் வந்து டிவோர்ஸ்க்கு வந்து இவர் வந்து லிவன்ல இருக்கோன்றாரு, வெளில வந்து ஒருத்தவங்க எப்ப டிவோர்ஸை பத்தி யோசிக்க முடியும்?
கரெக்டா பிரிஞ்சிடலாம், மியூச்சுவலா இருக்கும்.
பிரிஞ்சுட்டாங்க, பட் கல்யாணம் ஆனாதான் டிவோர்ஸை பத்தி யோசிக்க முடியும். லிவன்ல இருக்கவங்க டிவோர்ஸ்க்கு இருக்கா கான்செப்ட்?
ஆல்ரெடி அவங்க டிவோர்ஸ் பண்ணி மறுபடியும் இப்ப சேர்ந்தாங்க.
கல்யாணம். ஓகே, இதுதான் விஷயம் அந்த இடத்துல. நேற்று அதுதான் அஷ்மிதா அவங்க சொன்னும் போது, இல்லை எனக்கு வந்து மீடியா இப்போ ஃபேஸ் பண்ண முடியாது, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னு கேட்கும் போது, இல்லை நான் வந்து என்னோட பிராண்டை நேமை காப்பாற்றிக்கணும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல வந்து விஷ்ணுவாலே எங்களுக்கும் என் குழந்தைக்கும் லைஃப் த்ரெட்டனிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்கும் போது, இல்லை சட்டுன்னு விஷ்ணு வந்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு பர்சன் வந்து, இல்லை அந்த forex scamல நான் ஏமாத்தின பணத்தில் அஷ்மிதா கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஏன் அவங்க அதை அப்படி கேட்கணும்? அவங்க அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டு போகலாம்ல, என்ன இருக்குன்றது. ஏன் ப்ரூவ் பண்ண கூட முடியாத அளவுக்கு வந்துட்டு ஈஸி இல்லைங்க அந்த இடத்துல. வராங்க அப்படின்னும் போது ஒருத்தவங்க அலிகேஷன் வைக்கும் போது எவிடன்ஸ் எல்லாம் காமிச்சு ப்ரூவ் பண்ணால் வேலை முடிஞ்சிச்சு. இவங்க ஏன் அதை வச்சு பயப்படணும்? எனக்கு அஷ்மிதாவாலையும் சாரி அஷ்மிதா வந்து எனக்கு விஷ்ணுவாலையும் எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் த்ரெட்டனிங் இருக்கு, ஆனந்தியாலையும் எங்களுக்கு த்ரெட்டனிங் இருக்கு அப்படின்னும் போது ஆன் what base? அப்போ த்ரெட்டனிங் இருக்குன்னா இவங்க போலீஸ் கிட்ட போக வேண்டியது தானே, ஏன் போலீஸ் கிட்ட போகல? இவ்வளோ கேள்விகள் இங்க நமக்கு வருதா இல்லையா?
சோ அப்ப நம்ம வந்து இதுல இருந்து இது என்ன தெரியுதுன்னா, இவர் பண்றது எல்லாமே உண்மைதான். பொண்ணுங்க கிட்ட பேசினது, ஸ்கேம் பண்ணது.
சரி, அதுவும் நான் சொல்றேன், பொண்ணுங்க கிட்ட பேசுனதுன்னு சொல்லும் போது நான் சொல்றேன். நேற்று அதுக்கப்புறம் நம்ம நான் சொன்னேன் இல்லையா, ஃபாரெக்ஸ் அப்போ எவ்வளோ நமக்கு குவரிஸ் வந்ததோ அந்த மாதிரி நேற்று நிறைய பெண்கள் ஃபார்வர்டு வந்தாங்க. வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, மேம் அப்போ இது இப்போ நடக்கல, 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 4 வருஷத்துக்கு முன்னாடி விஷ்ணு இதான் பண்ணாரு. பட் இப்போ நாங்கள் வெளில வந்து சொல்ல முடியாத இடத்துல இருக்கோம், பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். Because நாங்கள் என்னன்னா, நாங்கள் காலேஜ் படிக்கிறோம், நாங்கள் மேரிடு, எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த இடத்துல இருக்கும் போது அவங்க சொன்ன விஷயம் என்னவா தெரியுமா இருக்கு இந்த இடத்துல, மேம் அவர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஃபர்ஸ்ட் பேசுவார், அதுக்கப்புறம் நம்ம ஈசிஆர்ல ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லுவார். ஒன்று. ரெண்டாவது வந்து சில பெண்கள் கிட்டலாம் எப்படின்னா, நான் நிறைய இடத்துல இப்போ எங்கேயாவது ஒரு ரிலேட்டடாக மீட் ரிலேட்டடாக எங்கேயாவது போறாரு அப்படின்னா கூட அவங்களையும் கூட hi let's meet for a coffee date அப்படியெல்லாம் கூப்பிட்டது உண்டாமா. ஓகே, ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அதை தாண்டி ஓகே, உனக்கு என்ன, நீ ஏன் பயப்படுற? இந்த காண்டம் விஷயத்தை பத்தி நான் பேச விரும்புறேன். காண்டம் அவராக தான் எடுத்துட்டு வந்திருக்காரு அந்த இடத்துல.
ஓ! அவரே எடுத்துட்டு வந்து தான்.
அவரா எடுத்துட்டு வந்திருக்காரு. ஏன்னா அந்த காண்டம் விஷயத்தை ரிலேட் பண்றதுக்கு நேத்து சில விஷயங்கள் தகவல்கள் வந்துச்சு. என்ன அப்படின்னா, உனக்கு என்ன பயம், எதுக்காக பயம், நம்ம காண்டம் வச்சு நம்ம செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணிக்கலாம், பெயின் இல்லாம நான் பண்றேன், இந்த மாதிரியெல்லாம் அந்த இடத்துல வந்து கான்வர்சேஷன்ஸ் வந்து பேசி இவ்வளவு கேவலமா அந்த இடத்துல என்ன ஏன் பயப்படுற, எதுக்கு பயப்படுற அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு விஷ்ணு அங்க பேசினது உண்டு.
ம்.
அது வந்துட்டு கல்யாணமான பெண்களா இருக்கட்டும், ட்ரை பண்ணது ஆகாத பெண்கள், college going girls, work going girls எல்லாரையுமே அவர் ட்ரை பண்ணியிருக்கார்.
இல்ல இப்போ எனக்கு என்னன்னா அந்த ஸ்கேம் விஷயத்திலே நீங்க சொல்லியிருந்தீங்க. நெறைய பேர் வந்து வந்து கம்ப்ளைண்ட் குடுக்க பயப்படுறாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
வரமாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த விஷயத்துல இது நடக்குது. ஏன்னா யாருமே வரமாட்றாங்க.
கொடுக்கணும். அதுதான் நேற்று அந்த பாதிக்கப்பட்ட, இன்னொன்னு சொல்லணும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணும் நேற்று கமிஷனர் ஆஃபீஸ் வந்தாங்க அந்த இடத்துல.
ம்.
ஓகே, வந்து அவங்களும் இந்த இடத்துல வந்துட்டு எல்லா ப்ராசஸ்லயும் அந்த இடத்துல இருந்தாங்க. பட் மீடியா முன்னாடியும் மட்டும் அவங்க வரல. ஆமா, அப்ப இதுலயும் பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா வெளில வரணும்ல. எங்க சி இப்போ நேற்று நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே, விக்டிம் டீடைல் வெளில வந்ததா?
ம்.
Victim details will be kept so confidential. ஒருத்தவங்க கமெண்ட்ல உட்காந்துட்டு இவர் வந்துட்டு எப்பங்க மாட்டுவார், இவர் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத தாண்டி பாதிக்கப்பட்டவங்க வெளில வரணும்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க.
வெளிய வந்து கம்ப்ளைண்ட் குடுக்கணும் தைரியமா.
ஏன்னா இந்த இடத்துல கண்டிப்பா நீங்க பேசல அப்படின்னும் போது, மியூச்சுவல் கன்சென்ட் இல்லை அப்படின்னும் போது, அப்போ விஷ்ணு தானே ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஏதோ சம்திங் ட்ரை பண்ணியிருக்காரு, அது நீங்க வெளில கொண்டு வரலாம்ல.
ம்.
Which means உங்களை நீங்க சேஃப்கார்ட் பண்றதோ இல்லை மற்ற பெண்களுக்கு வந்து நீங்க இன்னும் யாருக்கும் இது நடக்காம தடுக்கிறதுக்கோ, என்ன அந்த அவங்க சொன்ன விஷயம் எல்லாமே என்னன்னா, இது எங்க தங்கச்சிக்கு நடந்துச்சு, இன்னும் பெண்களுக்கும் நடக்குது, இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு தங்கச்சிக்கும் எந்த ஒரு சிஸ்டருக்கும் நடக்கக்கூடாதுன்ற ரீசன்னால தான் நாங்க வெளில வந்திருக்கோம்னு சொன்னார். ஒண்ணு. ரெண்டாவது, முந்தானத்து விஷ்ணு ஏனோ அந்த இடத்துல எல்லாரோட போட்டோவும் அந்த இடத்துல வெளில கொண்டு வந்துட்டார், விக்டிமோட குரூப் எல்லாமே.
ம்.
ஓகே, இவங்க ஃபர்ஸ்ட் வரைக்கும் என்ன அப்படின்னா, சரி நம்ம தங்கச்சி நம்ம சேஃப்கார்ட் பண்ணியாச்சு, எல்லா பொறுப்பையும் அஷ்மிதா கிட்ட கொடுத்தாச்சு, அஷ்மிதா will take some ஸ்டெப்னு தான் அவங்க வெயிட் பண்ணாங்க அந்த இடத்துல.
ம்.
ஓகே, இல்லைன்னும் போது தான் இவர் வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க ஏன் நம்ம ஏன் இன்னும் அமைதியா இருக்கணும், நம்மளும் வெளில வரலாம்னு அவங்க வந்ததுக்கான ரீசன் இது.
இப்ப அஸ்மிதா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அவங்க?
எதுவுமே சொல்லலையே, சொல்லலையே,
இவ்ளோ விஷயம் நடக்குது. வீட்டுக்கார பத்தி எதுவுமே சொல்ல மாட்றாங்க அவங்க.
சொல்லணும். அதுதான் நம்ம கேட்கிறோம், ஏன் சொல்லல?
என்ன என்ன காரணமா இருக்கும்? இப்போ நார்மலா நம்மளாவே இருந்தாலுமே ஏதோ ஒரு விஷயம் வாய்ஸ் அவுட் பண்ணுவோம். இது இப்படிதான், இது இப்படிதான். பட் அவங்க ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்காங்க.
நீங்க
என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு வைஃப் ஸ்கேம் விஷயம் கூட அங்க ஓகே, நீங்க வெளில வரல, ஒரு லெட்டர் எடுத்து போட்டீங்க, பிஸ்னஸ் லாஸ் நீங்க சப்போர்ட்டிவா நின்னீங்க, வேணும்னா லீகல் ஆக்ஷன் எடுத்துக்கோங்கலாம் போடுறீங்க.
ம்.
பொண்ணுங்க விஷயம் அந்த இடத்துல உங்களையே போயிட்டு வைஃப் கெட்ஸ் போர்டுன்னு போட்டிருக்காரு அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது என் ஃபோனில் எல்லாத்தையும் பேசும்போது என்னன்னா, ஆன் ஸ்க்ரீன்ல அஷ்மிதா தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுறாரு, ஆஃப் ஸ்க்ரீன்ல போயிட்டு என்ன பண்றாரு எல்லாத்தையும் சாட்ல அப்படின்னா, அந்த இடத்துல வந்து நாங்கள் லிவின்ல தான் வாழ்றோம், குழந்தைக்கேன்னு தலையெழுத்தேன்னு வாழ்றோம், அந்த மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றாரு எல்லாருக்கிட்டையும்.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும்போது எந்த ஒரு மனைவிக்கும் கோவம் வரணும் ஒன்று.
ம்.
இன்னொன்று, சக பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அந்த இடத்துல.
ம்.
அட்லீஸ்ட் நீங்க அந்த பெண்களுக்காகவாவது வாய்ஸ் அவுட் பண்ணணும்ல அந்த இடத்துல, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
இதுதான் எல்லாருக்குமான கேள்வியாவே இருக்கு இந்த இடத்துல.
ம்.
இன்னொன்று, நேற்று வந்து சில பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, எனக்கு தெரியல எந்த அளவுக்கு மக்கள் நோட் பண்றாங்க பாருங்க, அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு இல்லையா அட்ரஸ், மேம் அது வந்துட்டு எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு அது தெரியல மேம், அது விஷ்ணு வீட்டு அட்ரஸ் இல்லை மேம், அஷ்மிதா வீட்டு அட்ரஸ் மேம் அது அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி நமக்கு அனுப்புறாங்க.
ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு ஆமா வேலை ஈஸியை தாண்டி பல விதமான விஷயங்கள் இப்போ தெரிய வரும்போது, that too with evidence, okay, வரும்போது என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு நமக்கு இந்த இடத்துல ஆக்சுவலி.
I think உங்களுக்கு ரொம்ப வேலை ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். நெறைய விஷயம் அவங்களே வந்து சொல்லும்போது எல்லாரும் சேர்ந்து ஒரு மாதிரி கூட்டமா ஒர்க் பண்ற மாதிரி எல்லாரும் இருக்கு.
சி, யாராவது ஒருத்தராவது அப்ஜெக்ட் பண்ணோம் இல்லைங்க, கமெண்ட்லயோ எங்கேயோ போயிட்டு யாருமே அப்ஜெக்ட் பண்ணலையே, எல்லாருமே வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படிதான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதை பார்க்க முடியுது நம்மளால. இதை விட இந்த வீடியோ வந்தப்ப என்ன நடந்தது தெரியுமா? மக்கள் எந்த அளவுக்கு உஷாரா இருக்காங்க பாருங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் அப்லோட் ஆகுதுல, அப்படியே இன்பாக்ஸ் ஃப்ளோ ஆகுது எனக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேம் எப்படி இந்த வீடியோ டெலிட் ஆயிரும், நாங்க எல்லாமே எடுத்துட்டு வந்தாங்க, நீங்க வச்சுக்கோங்க எவிடன்ஸ்க்கு. ஓகே, அது எப்படி எடுக்கிறாங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனை ஸ்கிரீன்ஷாட்டு, அப்புறம் உள்ள போயிட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் எடுக்கிறாங்க. ஏன்னு கேட்டா நாளைக்கு விஷ்ணு வந்துட்டு என் அக்கௌண்ட்ல இது போஸ்ட் ஆகலன்னு கூட சொல்வாரு, இந்தாங்க நாங்க ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கே எடுத்திருக்கோம், நீங்க எவிடன்ஸ்க்கு வச்சுக்கோங்க. அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு மக்கள் இருக்காங்க இங்க அப்படி.
ஸோ இதோட அதாவது எல்லாரும் கேட்குற மாதிரி தான், இவ்வளோ ஸ்கேம் பண்ணிட்டாரு, ஹராஸ்மெண்ட்டு, ஆனா அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணல இன்னும்?
இல்ல போயிட்டு இருக்கு ப்ரொசீடிங்ஸ். நான் தான் சொல்றேன். சி, எல்லாரும் இப்ப நினைக்கிறாங்க ஃபாரெக்ஸ் ஸ்கேமை மறைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஹராஸ்மெண்ட்னு. கிடையாதுங்க. அது ஒரு பக்கம் டிராவல் ஆக போகுது, இது ஒரு பக்கம் டிராவல் ஆக போகுது.
அது தனி, இது தனி.
நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் போடப்பட்டாச்சு ஒரு பக்கம், இன்னொரு பக்கமும் செக் பவுன்ஸ் கேசஸ் போயிட்டு இருக்கு, இன்னும் நிறைய கேசஸ் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த கேஸுக்கான ஒரு ப்ரொசீடிங்ஸும் போகும். விஷ்ணு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நம்ம தரப்புல இருந்து விக்டிம்ஸும் ஒரு குரூப்பும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் விசாரணை செய்யப்படும், இதுவும் விசாரணை செய்யப்படும். அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் உள்ள இருக்குன்றதை வச்சு ஃபைனலா it will take a turn and like final என்ன வரும்ன்றது அங்கே தெரியும்.
ஸோ விஷ்ணு விஷயங்கள் இது சம்மந்தமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் என்னென்ன விஷயங்களை வெளியே வரப்போகுது அப்படின்னு தெரியல. தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
5 Star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் 10 ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.